திருப்பத்தூர் ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பாக அள்ளி கொடுக்காதீர்கள் கிள்ளியாவது கொடுங்கள் தமிழக அரசு என தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் மற்றும் பெண் தூய்மையாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கத்தினர் 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த மாதம் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தமிழக அரசு கண்டுகொள்ளாததால் இன்று ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து 500க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தினர் தங்களின் கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்றக் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தூய்மை காவலர்களின் மாதாந்திர ஊதியத்தை 10,000ஆக உயர்த்தி ஊராட்சி மூலம் ஊதியத்தை வழங்கிட வேண்டும் என்றும், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி நீக்குபவர்களின் பணிக்காலத்தினை கருத்தில் கொண்டு சிறப்பு காலம் வரை ஊதியம் 15,000 வழங்க வேண்டும், கணினி உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்திட அரசாணையின் 37 வெளியிட்ட பின்னரும் இதுநாள் வரை பணி நிறுத்தம் செய்யவில்லை. எனவே கணினி உதவியாளர்களை பணி நேரத்திலும் செய்ய வேண்டும். கிராம சுகாதார உறுப்பினர்களுக்கு மாதம் 10,000 ஊராட்சி மூலம் ஊதியம் வழங்கிட வேண்டும் மற்றும் பணி பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். தூய்மை காவலர்களுக்கு குடும்ப நலநிதி பிடித்தம் செய்து அவர்களுக்கு இருப்பினை ஏதும் போதும் 5 லட்சம் வழங்க வேண்டும். 3 ஆண்டுகள் பணி முடிந்து தூய்மை பணியாளர்களை சிறப்பு காலம் வரை ஊதியத்திலும், 10 ஆண்டுகள் பணி முடிந்தவர்களை காலம் வரை ஊதிய கட்டுக்கும் மாற்றம் செய்து நகராட்சி நிர்வாகத்தின் துறையில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் பெறும் ஊதியத்தை வழங்கிட வேண்டும். MGNREGS கணினி உதவியாளர்களுக்கு வருடாந்திர ஊதிய உயர்வை அமல்படுத்தி NHIS, GIS, PF ஆகியவை பிடித்து செய்ய வேண்டும். மேலும் 10 ஆண்டுகள் பணி முடிந்து வட்டார சுகாதார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் நிலையிலும், மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு வட்டார வளர்ச்சி அலுவலக நிலையிலும் ஊதிய நிர்ணயம் செய்து வழங்கிட வேண்டும் என 16 அம்ச கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும் என தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக திருப்பத்தூர் ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பாக கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் சி.ரமேஷ்.
பிடித்தம் செய்திடு. இறப்பினை எய்த போதும் 5 லட்சம் நிதியினை உடனடியாக வழங்கிடுக, உடனடியாக வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, மக்கள் நல பணியாளருக்கு உயர் நீதிமன்றம் பிறப்பித்த
அனைவருக்கும் காலை வணக்கம். தமிழ்நாடு மக்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும் என்பதற்காக இரவு பகல் பாராமல் கரண்ட் எந்த நேரம் ஆஃப் ஆகும், எந்த நேரம் வரும் என்று இரவு பகல் பாராமல் அன்றாட உழைத்துக் கொண்டிருக்கும் நமது OHP இயக்குபவர்களுக்கு நீங்கள் தரும் ஊதியம் நியாயம்தானா என்று நாங்கள் கேட்கின்றோம். 4000 ரூபாயை கொடுக்கின்றீர்கள். இந்த 4000 ரூபாய் வைத்து ஒரு குடும்பத்தில் உள்ள அவர் மட்டும் கூட பழைக்க முடியுமா என்பதை நீங்கள் யோசனை பண்ண வேண்டும். அவர்களுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 ரூபாய் ஊதியம் வழங்க வேண்டும் என்றுதான் நாங்கள் அரசாங்கத்திடம் முறையிட்டு வருகின்றோம். அடுத்தபடியாக ஊராட்சி செயலாளர்கள், நாங்கள் தேவைப்பட்ட போதெல்லாம் உங்களுக்கு எந்த துறை வேலை பணியே இருந்தாலும் எந்த டிபார்ட்மெண்ட் வேலை இருந்தாலும் உடனே ஞாபகத்துக்கு வருது அரசாங்கத்துக்கு ஊராட்சி செயலாளர்கள் தான். அது எந்த துறையா இருந்தாலும் சரி, உடனே அந்த பஞ்சாயத்துல கூப்பிடுறா, கிளர்க்கு கூப்பிடுறா, செக்ரட்டரி கூப்பிடுறா, வேலை நடத்துறது மட்டும் யோசனை பண்றீங்க. ஆனா அவங்களுக்கு வாழ்க்கையில் ஓய்வூதியம் பெறும் பொழுது அவர்களுடைய குடும்பத்தை யார் கவனிப்பார்கள்? அவர்களுக்கு என்று ஒரு ஓய்வூதியம் வழங்கக்கூடாது என்றுதான் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். அடுத்தபடியாக மக்கள் நல பணியாளர்கள்.